நம்ம இன்னைக்கு பட்டாத்தா பாட்டியை தான் ஃபஸ்ட்டு பார்க்க வந்திருக்கிறோம். பிரான்ஸ் நாட்டிலேருந்து கவிதா மேடம் சாப்பாட்டு செலவுக்காக மாதம் மாதம் பாட்டிக்காக 5000மும் கமலா பாட்டிக்கு 5000மும் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஜூலை 1ஆம் தேதி கரெக்டாக பார்க்க வந்துட்டோம். ஒரு மாதத்துக்கு சாப்பாட்டு இதுக்கு கரெக்டாக இருக்கும். தாத்தா வராரு வராரு. Thank you so much Kavitha ma'am. உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம பட்டாத்தா பாட்டிக்கு வந்துட்டு அமௌண்ட்டு கொடுத்துட்டு போயிடலாம். கமலா பாட்டிக்கு வந்து நம்ம அனுப்பிச்சி விட்டுட்டோம். நம்ம பிரதர் வந்துட்டு கொடுத்துருவாங்க. பாட்டி இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாங்க. தாத்தாவோட கண்டிஷன் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. நேற்று ஃபோன் பண்ணி நம்ம விசாரித்தோம். அப்புறம் கமலா பாட்டி 5000 வாங்கிட்டோன்னு நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்க. கடையில் உட்காந்துட்டு இருந்தீங்களா? சரி சரி சரி. பாட்டிக்கு வீடெல்லாம் எதுவும் இல்லை. இருந்த ஹைவேல உள்ள அந்த குடிசையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல தான் பாட்டி இப்போது வந்து வேற ஒருத்தவங்களோட இடம். தற்சமயத்துக்கு இப்போதைக்கு இந்த இடத்துல தான் இருக்கிறாங்க தாத்தாவும் பாட்டியும். தாத்தாவுக்குமே ஒத்த கை இல்லை. ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்துட்டு கை போயிடுச்சு. தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்போ கவிதா மேடம் உதவுறதுனால ஹோட்டலில் கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
கவிதா நல்லா இருக்கிறியா அம்மா? எங்களுக்கு உதவி பண்றதுக்கு நன்றி அம்மா. குழந்தை குட்டியோட புருஷன் நல்லா இருக்கணும், பிள்ளை குட்டியெல்லாம். கவிதா நல்லா இருக்கணும், உதவி பண்றீங்களா, நல்லா இருக்கணும்மா.
கவிதா, குழந்தை குட்டிங்க வீட்டுக்காரரெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? கவிதா, நீங்கள் கொடுக்கறதுனால தான் நாங்கள் நல்லா இருக்கிறோம். கோடி புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா இருக்கு சாமி.
நன்றி தாத்தா, நன்றி. என்ன சொல்றது, அந்த ஹைவேல அந்த குடிசை இருக்கும்போது ஏதாவது சமைச்சிட்டு இருந்தீங்க என்ன தாத்தா? முதல்லலாம் பாட்டி இந்த ஆட்டு உரல்ல சட்னி எல்லாம் ஆட்டுவாங்க.
சமைச்சிட்டு
ஆட்டு உரல்ல எங்க?
அதான்
அதெல்லாம் எல்லாம் மண்ணை போட்டு கல்லை போட்டு மூடிட்டாங்க.
அடுப்ப போட்டு அடுப்பெல்லாம் கிடக்குதம்மா.
பாட்டி நல்லா சமைச்சாங்க.
கவிதா.
எனக்கு தெரிஞ்சு சட்னி வச்சிருக்கிறாங்க. ஒரு டைம் வந்து எலும்பு குழம்பு வச்சீங்க தானே பாட்டி?
ஆமாம்மா,
ஆமாம், எல்லாம் செய்வோம்.
எலும்பு குழம்பு வச்சாங்க, நானே பார்த்துருக்கேன். அவ்வளோ பொறுமையா ஆட்டங்கள்ல ஆட்டி அவ்வளோ பொறுமையா பாட்டி சமைப்பாங்க.
கவிதா, நல்ல மனசுக்கு 100 ஆயுசு இருக்கணும் குழந்தை குட்டியோட.
நல்லா இருக்கணும்.
தாத்தா பாட்டியும் வந்துட்டு முதல்ல சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நல்லா இருந்துச்சு. இப்போ 3 வேளையும் ஹோட்டல்ல தான். இந்த இடத்துல தற்சமயத்துக்கு வந்துட்டு தங்க மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. கமலா பாட்டிக்கு வந்து நம்ம அனுப்பிச்சு விட்டுட்டோம். கமலா பாட்டி வாங்கிட்டாங்க. நம்ம வந்து பட்டாத்தா பாட்டிக்கு இப்போ கையில கொடுத்துட்டு போயிடுவோம். ஹோட்டலில் கொடுத்து வச்சு சாப்பிட்றாங்க. மற்றபடி தாத்தா பாட்டியை பற்றி சொல்றதுக்கு எதுவும் இல்லை. 2.5 வருஷமா தாத்தா பாட்டியை பற்றி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும். கவிதா மேம் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்துட்டு நீங்கள் கொடுத்த 5000 5000 கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். ரொம்ப ரொம்ப நன்றி மேம். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். ஒவ்வொரு மாதமும் இப்படி உதவுறதுக்கு ரொம்ப பெரிய மனசு வேணும்.
கவிதா, என்னை பார்க்க வர்றோமா?
வந்தா வருவாங்க பாட்டி.
வந்தா பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லு.
கவிதா மேடம் பார்க்கணுமா? சரி சரி, வந்தாங்கன்னா கண்டிப்பா வருவாங்க.
ஆமா,
நான் கூட்டிட்டு வரேன், சரிங்களா?
கூட்டிட்டு வாங்க.
கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்.
கவிதா, எங்களை பார்க்கணும்னா வாங்க சாமி. நல்லா மனசுக்கு நல்லா இருக்கணுமா, நோவு நொடி இல்லாமா கவிதா.
ஓகே, தாத்தா பாட்டியை விட்டு நான் கிளம்புறேன். அமௌண்ட்டு கொடுத்துட்டு இப்போ உடனே வந்து நம்ம கொடுத்ததுமே ஒரு 2000 வந்துட்டு கடையில் நம்ம கட்டிடுவாங்க. மீதி வந்து கையில் வச்சுக்கிட்டு டீ காஃபி அம்மா உணவகத்தில் போயிட்டு வாங்கி சாப்பிட்றதுக்காக வச்சுப்பாங்க. கவிதா மேம் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you ma'am, thank you so much.